அனைவருக்கும் வணக்கம். நான் சில வருடங்களாக லினக்ஸ் பயன்படுத்திட்டு வரேன். ஆனால் தற்பொழுது சமீபத்தில் தான் எனக்கு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிஞ்சது. சரி, வீட்டில் சும்மா தான் இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு வலையொலி அலைவரிசை ஆரம்பிக்கலான்னு முடிவெடுத்தேன். அதாவது வலையொலி அலைவரிசைனா யூடியூப் சேனல். அதில் வந்து நாம் கற்றுக்கிட்ட லினக்ஸ் எல்லாம் பற்றி போடலாம், அதுவும் தமிழில் போடலான்னு முடிவெடுத்துட்டேன். சரி, தமிழில் போடலான்னு முடிவெடுத்த பிறகு நமக்கு தான் தமிழ் முழுமையாக தெரியாதேன்னு தோணுச்சு. அதாவது ஆங்கிலம் தமிழ் ரெண்டும் நான் கற்றுருக்கேன். ஆனால் அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு மொழியை முழுமையாக பேச வராது. தமிழ் தெரிஞ்சாலும் பல வார்த்தைகள், அதாவது ஒரு வாக்கியத்தில் ஒரு வார்த்தை கூட ஆங்கிலம் இல்லாமல் இப்போ தற்பொழுது பேசுகிறதில்ல. சரி, அதனால் நம்ம ஒரு இந்த அலைவரிசை முழுமையாகவே முழுசாகவே தமிழ்லேயே பேசலான்னு முடிவெடுத்திருக்கேன். அப்போது பல வார்த்தைகள், அதாவது இந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ், இப்போ டெக்னிக்கலுக்கே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, எடிட்டில் நான் போட்டு கண்டுபிடிச்சி போடுறேன். சரி, இந்த மாதிரி டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் கலை சொல் கண்டுபிடிச்சி தமிழில் தமிழாக்கம் தமிழில் கண்டறிந்து நான் பதிவிடுறேன். இதுதான் முதல் காணொளி. அதாவது காணொளிக்கு இன்னொரு தமிழில் வந்து இன்னொரு பொருள், அதாவது சொல் வந்து நிகழ்படம். நிகழ்படம் அதான் கண்டுபிடிச்சேன். சரி, அதான் இதான் முதல் இந்த அலைவரிசை, அதாவது சேனலோட முதல் நிகழ்படமாக இருக்கும். நான் அடுத்தடுத்து லினக்ஸ் பற்றி போடலாம். லினக்ஸ் பற்றி அதாவது ஆரம்பத்துலேருந்து ஃப்ரம் ஸ்க்ராட்ச் அப்படிம்பாங்களே, நான் அடிமட்டத்துலேருந்து அலச போகிறோம். அதாவது எப்படி பதிவிறக்கம் செய்கிறது, எப்படி உள்ளே போகிறது, என்னென்ன இருக்குது, அதெல்லாம் பார்த்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நிகழ்படமாக வெளிவரும். அனைவரும் சந்தா சேருங்கள், சந்தா சேருங்கள், அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.